என் அன்பு தங்கமே, பல முறை உன்னை தேடி வந்த இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்காமல் சென்று விட்டாய். ஆனாலும் நான் என்னுடைய முயற்சியை கைவிடாமல் மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதற்காக ஒரு தெய்வம் உன்னை தேடி வர வேண்டும்? நீயே கேட்காமல் உதாசீனம் செய்யும் பொழுது நான் எதற்காக உன்னை தேடி வந்து உனக்கு வாக்கினை கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? அந்த அளவிற்கு உனக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் மீது நான் கொண்ட அன்பினால்தான் இதை செய்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்த வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நேரம் இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். உனக்கு என்ன நடக்கப் போகிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை உன் அம்மா நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். இதுவெல்லாம் உனக்கு புரிந்து விட்டாலே போதும். இனி எந்த நாளிலும் இந்த வாழ்க்கை நீ வேண்டிய விஷயங்களை உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வந்து உனக்கு என்னவெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவித்ததனால்தான் சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லாத ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள். நம்பிக்கையோடு எதையும் பார்க்கின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்ட இடத்தை அடைந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை வெற்றிகளையும் பெற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இனிமேலாவது நீயும் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நம்பு. நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை போட்டு பாடாய்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக இனி எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக சோதிக்காதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும், எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும், வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் கடந்து வா. உனக்கான மகிழ்ச்சியான விஷயங்கள் இந்த வாழ்க்கை இன்னமும் அதிகமாக தர தயாராக வைத்திருக்கின்றது. என் பிள்ளையை ஓரிடத்திலேயே முடங்கிவிட வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாதே. ஏனென்றால் உன்னை முடக்கிவிடத்தான் இங்கு முயற்சிகள் நடக்கிறது. உன்னை முடக்கிவிடத்தான் இங்கு சூழ்ச்சிகள் நடக்கிறது. அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தது என்று என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்றாயோ அவையெல்லாம் உனக்கான வருத்தங்கள் அல்ல. உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்திய உண்மைகள் என்பதனை நீ புரிந்து கொள். சந்தோஷமான நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. மாற்றங்கள் பல உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்துகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு விடாமல் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. யாரிருந்து நமக்கு என்ன கொடுப்பார்கள், யாரிருந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன தருவார்கள் என்றெல்லாம் ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து நிற்காதே. உன்னுடைய முயற்சியினால் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அடைய வேண்டும். உன்னுடைய முயற்சியினால் மட்டுமே இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தோஷமாக நீ அடைய நினைத்த அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னாலும் சரியான பதிலை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனிமேல் நீ அடைய நினைத்த அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நீ அடையத்தான் போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என்ன கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்ததோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் இதைத்தான் தர வேண்டும், இதைத்தான் நீ பெற வேண்டும் என்றெல்லாம் ஒருபொழுதும் உன்னை வற்புறுத்தியது கிடையாது. என்ன கிடைக்கிறதோ என்ன நடக்கிறதோ அதனை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். நீ சந்தோஷமாக இதையெல்லாம் புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் உனக்கான விஷயங்கள் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அதுவே உன்னை என்னாலும் சந்தோஷத்தின் பாதைக்கு அழைத்துச் சென்று இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர்த்தும். நான் இருந்து தரும் பொழுதெல்லாம் இதை நீ உறுதியாக பெறுகிறாய் என்றால் வராகியை நீ முழுமையாக உணர்ந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ நிறைவாக தெரிந்து கொண்டாய் என்றுதானே அர்த்தம். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ பின்வாங்கி விடாதே. உனக்கு நடந்ததை எதையும் என் பிள்ளை நீ இல்லை என்று விட்டு விடாதே. இனி உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் உன் கண் முன்னால் நடக்கும். உனக்காக நான் வரும் பொழுது ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்களுக்கு என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கட்டுப்பட்டு நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே தொலைத்து விட்டாய் என்று சொல்லாதே. நீ அடையப் போகின்ற வெற்றியை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உனக்கு நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை நினைத்து நீ இப்பொழுதே உன் மனதை தயார்படுத்திக் கொள். நாளை என்ன நடக்குமோ என்று வருந்தாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் கஷ்டமாகவே இருந்தாலும் ஏதோ ஒரு நன்மைக்குத்தான் இது நமக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இனிமேல் எந்த நேரமும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள். நீ ஆசைப்பட்டதும் இனிமேல் நீ நினைப்பதும் உனக்கு இந்த வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம். என்னாலும் உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்கின்ற நேரம் வந்துவிட்டது.
அம்மா சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? நிச்சயமாக அம்மா உன்னை நல்வழிப்படுத்தவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கவும் நான் முடிவெடுத்து விட்டேன். இனி ஒருபோதும் நான் இதிலிருந்து மீற மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.